Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு சஜஸ்டட் மூவி செக்ஷனில் பார்க்க போகிற படம் 2022 ரிலீஸ் ஆன Australia based supernatural horror thriller movie. படத்தோட நேம் டாக் டு மீ. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோயின் அம்மா இல்லாமல் சின்ன வயசுலேருந்து அப்பாவோட அரவணைப்பில் வந்துட்டு இருக்காங்க. இதனால தன்னோட காலேஜ் ஃப்ரெண்டான ஜேட் அவங்க ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்க. ஜேடோட ஃபேமிலியில் அம்மா, ஒரு தம்பி. ஜேடோட தம்பியை தன்னோட தம்பியாகவே ஹீரோயின் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ எப்பொழுதும் அந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஜேடோட தம்பி அப்புறம் ஜேட் கூட full and full time spend பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 3 பேரும் ஒரு நாள் ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணுறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அங்கே பார்ட்டி நடக்கிற இடத்துல இருக்காங்க. அங்கே இருக்க சில பேர்கள் வந்து டிஃப்ரெண்டான ஒரு கேம் விளாட்றாங்க. அந்த கேம் விளாட்றத பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் ஹீரோயின் நானும் இந்த கேம் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் விளாட போகிறா. ஜேட் தடுக்கிறா. இருந்தும் ஹீரோயின் விளாண்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளாட போகிறா. கேம் விளாட்றா. இதுக்கப்புறம் இந்த கேம் விளாண்டதுனால ஹீரோயினுக்கும் ஹீரோயினை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்ன மாதிரி அமானுஷமான விஷயங்கள் நடந்துச்சு, இந்த கேம்னால ஹீரோயின் லைஃப்ல எந்த மாதிரி மோசமான விஷயங்கள்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் டாக் டு மீ. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் சொன்னால், ஃபர்ஸ்ட் படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே. ஸ்டோரிங்கிறதுல ஒன் லைனரில் அவங்க டாக் டு மீங்கிற அந்த கேம் எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற ஹாரர் படங்கள்லேருந்து இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே வச்சு படத்தோட சுவாரஸ்யத்தை நல்லாவே கொண்டு போயிருப்பாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ஹாரர் எஃபெக்ட் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கேம் விளையாட போகிற வரைக்கும் ஸ்டோரி ஒரு மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் கேம் விளையாட ஆரம்பித்த பிறகு ஸ்டோரியோட ஸ்பீடு பிக்கப் ஆயிரும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்லாவே கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் லைட்டாக மிரட்டி விட்டு டக்குன்னு முடிச்ச மாதிரி கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. அடுத்த பாசிட்டிவ்னு சொல்லணும்னா படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பாங்க. குறிப்பிட்ட அந்த ஹாரர் சீன்ஸ் எல்லாம் நடித்தவங்க எல்லாமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதை விட முக்கியமாக ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் டாப் கிளாஸில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க அம்மா இல்லாமல் பரிதவிக்கிறப்பையும் சரி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கப்ப சந்தோஷமாக இருக்கப்பையும் சரி, ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டாக ஜேடோட பாய் ஃப்ரெண்டாக இருப்பார். ஸோ சில இடங்களில் அவங்கள மிஸ் பண்ணுற ஏக்கத்தை வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸில் நல்லாவே காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் அவங்க ஹாரர் எஃபெக்ட்ஸை பார்க்குறப்பையும் சரி, அந்த அந்த டைமில் அங்கே அவங்க ஃபேஸ் பண்ணுறப்பையும் சரி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்ததாக படத்தில் பிடிச்ச விஷயங்கள் சொன்னால் படத்தோட background music and sound effect. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஹாரர் எலமெண்ட்ஸை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அது இந்த படத்தோட முக்கியமான பலம்னே சொல்லலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லைன்னா இந்த படத்தை பார்க்க முடியாது. ஸோ அடுத்த பிடிச்ச விஷயம்னா கண்டிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக் தான். அது மட்டும் இல்லாமல் சவுண்ட் எஃபெக்டை பற்றி சொல்லணும்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்லாவே சவுண்ட் கேப்சர் பண்ணி படத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெழுகுவர்த்தி ஆஃப் பண்ணுறது, டோர் திறக்கிறது, கண்ணாடி உடையிறது, அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் வரும். இந்த எல்லா இடங்கள்லையும் சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட எடிட்டிங் அப்புறம் மேக்கப் ரெண்டுமே படத்தோட ஃப்ளோவுக்கும் ஹாரர் எலமெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் கான்சூரிங், நன், அப்புறம் இன்சிடியஸ் இந்த மாதிரி ஹாரர் படம் கிடையாது. டிஃப்ரெண்டான ஹாரர் த்ரில்லர் மூவி. உங்களுக்கு சூப்பர் நேச்சுரல் ஹாரர் த்ரில்லர் ரொம்ப டிஃப்ரெண்டாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தில் நிறைய கொடூரமான காட்சிகள் இருக்கிறதுனால குழந்தைகளோட இந்த படத்தை பார்க்க முடியாது. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூகுள் சர்ச்சில் படத்தோட நேம் போட்டு தமிழ் டப்பிங் போட்டாவே இந்த படத்தோட லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல போய் வேணும்னா டவுன்லோட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.